Hi friends, Shanmuga Bharani serial promo பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சண்முகமும் பரணியும் நேராக கிளம்புறாங்க வேலைக்கு. அப்படின்னு பார்த்து வழியில நம்ம மொத்த பாண்டியன் நம்ம சவுந்தர பாண்டியன் சனியனும் வராங்க. உடனே காரை வந்து நேராக வண்டியில விட்டதும் டென்ஷன் ஆன சண்முகம், ஏய் பார்த்து வரமாட்டியா அப்படின்னு போதும் சவுந்தர பாண்டி தான் வராங்க. இதை பார்த்து சண்முகம் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. உடனே சண்முகத்தோட கையை வந்து பரணி கெட்டியா பிடிச்சுக்கிறாங்க. என்னல ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கே, பேப்பர்லாம் உன்னோட போட்டோ தானே, அதுவும் ஒன்னும் இல்லாத பிச்சைக்கார குடும்ப போட்டோ அப்படின்னதும் சண்முகம் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. என்னடா அடுத்த வருஷமும் இதே பொங்கலுக்கு ஒற்றுமையா இருந்த மாதிரி நீங்க போ ஒற்றுமையா இருக்க போறீங்களா? இங்க பாருங்க, நான் இருக்க வரைக்கும் உங்க குடும்பத்துல இருக்கிற யாரையும் நிம்மதியா இருக்கவும் விட மாட்டேன். உன் குடும்பத்தை நாலா பக்கமும் சிதற விட போறேன்டா. இதானே அந்த போட்டோ, இங்க பாரு, ரெண்டா நாலா எட்டா கண்ணா பின்னான்னு சிதறி கிடக்க போறீங்க. கண்டிப்பா நான் உன் குடும்பத்தை ஒற்றுமையா இருக்க விட மாட்டேன் அப்படின்னதும் உடனே சண்முகம் வந்து அடிக்கலான்னு எடுக்கிறாங்க. பரணி கெட்டியா கையை பிடிச்சிக்கிறாங்க. சோ எதுவுமே பேசாம பொறுமையா இருக்காங்க. அங்கிருந்து சவுந்தரபாண்டி கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம இங்க பாரு, உன் அப்ப நான் அடிச்சிருவேன்னு பயத்துல தடுத்து நிறுத்துறியா அப்படின்னதும், இங்க பாரு அப்படிலாம் கிடையாது, வீண் பிரச்சனை பண்ண வேணாம், நாய் பாட்டுக்கு குறைச்சிட்டு போகட்டும், அவரு எது செஞ்சா நடந்துருமா என்ன, நீ இதை பத்தியும் யோசிக்காதடா, வா போகலாம், டைம் ஆச்சு அப்படின்னு சமாதானப்படுத்தி நம்ம பரணி வந்து சண்முகத்தை அழைச்சிட்டு வராங்க. இங்க பார்த்தோம்னா சண்முக நேரா பரணியை விட்டுட்டு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம வெங்கடேஷ் வந்து செம காண்டில் இருந்துட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் இந்த குடும்பத்தை வந்து நாம சிதற விடணும்னு கண்டிப்பா வெங்கடேஷ் வந்து சவுந்தரபாண்டி கூட கை கோர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சவுந்தரபாண்டி வந்து நேரா வீட்டுக்கு வந்ததோ, அக்கா அவனை ஒரு வழி பண்ணிட்டு தான் வந்திருக்காக்கா, எங்க நான் அவன் குடும்பத்தை வந்து சிதற அடிச்சிருவணும்னு பயத்திலேயே நொந்து நொந்து சாக போறான், ஒவ்வொரு நாளும் துடிச்சு துடிச்சு இல்லாம போறான் அப்படின்னதும் அதான் இல்ல வேலை, அந்த குடும்பத்தை நாம நிம்மதியா இருக்கவே விடக்கூடாது அப்படின்னதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா உடனே நம்ம பாக்கியம் வந்து, இங்க இந்த புத்து வினயத்தோட ஏன் இப்படி அலைஞ்சிட்டு இருக்கீங்க, இங்க பாருடி, உன் அண்ணன் குடும்பத்துல ஒருத்தனும் ஒற்றுமையா இருக்க மாட்டான், நாலா பக்கமும் நாலு திசையிலையும் சிதற போறானுங்க அப்படின்னதும், இங்க பாருங்க, நீங்க என்ன பண்ணி கிழிச்சாலும் கண்டிப்பா என் அண்ணன் குடும்பம் ஒரு காரணத்தாலையும் பிரியாது அப்படின்னு பாக்கியம் வந்து சவால் விடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா வேணும்னே வெங்கடேஷ் வந்து ஒவ்வொரு விஷயங்களை வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா கிளம்பி அந்த போட்டோவையே பார்த்துட்டு டீ கடையில டீ குடிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அதே வழியால சவுந்தரபாண்டி வராங்க. என்னல இவன் இவ்வளவு கோவமா பார்த்துட்டு இருக்கான், அதான் ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு போது வெங்கடேஷ் அந்த போட்டோ வந்து கசக்கி பிடிச்சிடுறாங்க. இதை பார்த்து சவுந்தரபாண்டி என்னல இவன் திருந்திட்டான், இவன் கூட சேர்ந்து வாழ வந்திருக்கான்னு பார்த்தா போட்டோவை பார்த்து இப்படி கசக்கிட்டு இருக்கான் அப்படின்னா இவன் அந்த குடும்பத்தை பழி வாங்கத்தான் வந்திருக்கான் போல இருக்கே, இவனை நாம கைக்குள்ள போட்டுட்டோம்னா ஈஸியா அந்த குடும்பத்தை நாலா பக்கமும் சிதற விட்டுடலாம் அப்படின்னதும், ஆமாங்கய்யா இதான் நமக்கு கிடைச்ச சரியான வாய்ப்பு அப்படின்னுட்டு சனியனும் சவுந்தரபாண்டியும் வெங்கடேஷ் கூட வந்து கை கோர்ப்பாங்க.
என்னல எப்படி அந்த குடும்பத்தை சிதறி அடிக்கலான்னு யோசிக்கிறியா அப்படின்னதும், இங்க பாருங்க தேவையில்லாம எங்க குடும்ப விஷயத்துல தலையிடாதீங்க அப்படின்னு வெங்கடேஷ் சொன்னதும், இங்க பாரு நீ இப்போ வச்சிருந்தே அந்த போட்டோ அதை கசக்கினதை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அப்போ எவ்வளவு கோபமோ அந்த வெறியும் இருந்தா நீ அந்த சண்முகம் போட்டோ சண்முகத்தோட குடும்பம் இருக்கிற பேப்பரை கசக்கி எறிவேன். இங்க பாரு உனக்கு இருக்கிற அதே வெறி கோபம் தான் எனக்கு இருக்குல்ல. நாம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தோம்னா ஈஸியா அந்த குடும்பத்தை பிரிச்சிடலாம். நீ எனக்கு விசுவாசியா இருந்தேன்னா நான் கண்டிப்பா உனக்கு உதவியா இருக்கேன் அப்படின்னதும் உடனே வெங்கடேஷ் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமாங்கய்யா, அந்த குடும்பத்தை பழி வாங்கத்தான் நான் அந்த வீட்டுக்கு போயிருக்கேன். அதே மாதிரி அந்த குடும்பத்தை தனி ஒரு ஆளா நின்று என்னால சமாளிக்க முடியல, உங்க உதவி எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சவுந்தர பாண்டியும் வெங்கடேஷும் கை கூடுவாங்க. வாங்க கை கோர்ப்பாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.